அவர்களுடைய நபர் சத்தமா பேசினார் ஆணைப்படி ஏழு மாநகரத்திலே வாழ்க்கை ஹாஸ்பிட்டலை அலகோலமாக அங்கிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தந்திக்கின்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் வேலூர் மாநகரத்தில் நடத்திருந்ததற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு அவர்களும் அமைப்பு செயலாளர் ராம அவர்களும் மண்டல செயலாளர் ரஜீஷ் அவர்களும் பகுதிகழக செயலாளர் அனைத்து பொறுப்பாளர்களும் ஏற்பாட்டு இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தவிடாமல் காவல்துறை ரெண்டு சோழ போட்டு அழுத்திட்டு ஸ்டாலின் அவர்களுடைய துறையாக எங்களை செய்து செய்விடாமல் ஆளுகை எடப்படையாளர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அந்த தேவையை அறிந்து அறிக்கையின் மூலமாகவும் போராட்டம் மூலமாகவும் எடுத்து சொல்கின்ற தூவுகின்ற அரசை எழுப்பி விடுகிற நிலையிலே எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை மூலமாக சொன்னதை இவர்கள் செய்தியில் சாக்கியவில்லை பாதியிலே தொடர்கிறார் முதலமைச்சர் என்று ஏற்கனவே அறிக்கையில் சென்றார் அதை பொருட்படுத்தாமல் மருத்துவமனையை எந்த வேலையும் நடைபெறாமல் ாக அந்த மருத்துவையை திறந்து ஒரு முதலமைச்சர் அதை கண்டிக்கின்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை பொதுச் செயலாளர் அவர்கள் இன்று தேடி என்று அறிவித்தார் அதற்கு ஏற்ப காவல்துறையிடம் நாங்கள் அனுமதியும் கொடுத்திருந்தோம் அதற்கு மறுப்பு தெரிவித்தார்கள் காவல்துறை இருந்தாலும் கேட்டதற்கு எந்த பதிலும் சொல்லவில்லை எங்களுக்கு வேலை பிரஷர் வருகிறது அதனால் நாங்கள் மறுக்கிறோம் என்று காவல்துறை தெரிவிக்கின்ற நிலையிலே ஆர்ப்பாட்டம் மக்களுக்காக காவல்துறைக்கு சேர்ந்துதான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் காரணம் என்ன மருத்துவம் யாராக இருந்தாலும் முதலமைச்சராக உடல்நிலை சரியில்லாத இருந்தாலும் கூட மருத்துவ டாக்டர் தான் அருக வேண்டும் அதே போல இங்க இருக்க மாணா ரகுப்பு திருவண்ணாமலை ராணிப்பேட்டை இங்கே நான்கு மாவட்டங்களும் ஒன்றாக இருந்த வடார்த்தாறு மாவட்டமாக இருந்த தலைநகரம் அந்த தலைநகரத்திலே ஒரு மருத்துவமனையை பொறுக்கிறார் ஒரு முதலமைச்சர் என்றால் அதன் மூலமாக ஆதியில எந்த வேலையும் முடியாமல் மருத்துவர்கள் இல்லை செவிலியர்கள் இல்லை படுக்கலை இல்லை வெட்டே கடை நேற்று நான் இங்கே எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை விட்டதற்கு பிறகு அதிலே பக்கத்தில் இருந்த மருத்துவமனையில் இருந்து நான்கு பெட்டுகளை கொண்டு போய் அங்கே படுக்கை போட்டு அதிலே நோயாளிகள் அங்கிருந்து இரண்டு பேர்களை படுத்து வைத்து செய்தியாக அவர்கள் இதை தெரிவித்தார்கள் நீங்கள் நன்றாக புரிந்து வந்திருக்கிற நிருபர்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் இந்த வேலூரில் என்ன அனுகூலமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டது மாநில அரசியல என்ன கவலை எவ்வளவு ஊழல் அங்கே நடக்கிறது இது எல்லாம் நாங்கள் எடுத்து சொல்லுகிற நேரத்தையும் மக்கள் மன்றத்திலே கொண்டு வருகிற சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற சட்டமன்றத்தில் எடப்பாடியவர்கள் சொல்லுகிற வார்த்தையும் சொல்வதையும் விடவில்லை மக்கள் மன்றத்தில் வருகிற போதும் சரி மக்கள் மன்றத்திலையும் நாங்கள் சொல்லக்கூட நிலையை சொல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள் இதுதான் திமுக அராஜக ஆட்சி அலகோலமான ஆட்சி கொடுமோட ஆட்சி மக்கள் விரோதமான ஆட்சி இந்த ஆட்சி அகற்ற அகற்ற வேண்டும் என்றால் எடப்பாடியார் அவர்கள் நேற்று முன்தினம் தூரவளி சுற்றுப்பயணமாக கோயம்புத்தூர் மாவட்டத்திலே ஆரம்பித்திருக்கிறார் நல்ல வரவேற்போடு மக்கள் ஆர்வரத்தோடு மக்கள் அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நிலையிலே மக்கள் அவர்களுக்கு அங்கே அவர் திமுக ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு ஜொரம் வந்துவிட்டார்க்கு அதனால்தான் எங்களை ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டாம் என்ற நிலையை உருவாக்கி இப்போது எங்களை தடுத்த தடுக்கிற நிலையாக அவர்கள் கைது செய்து காவல்துறை காவல்துறை அழைத்து செல்கிறது என்பதை இதை முழுமையாக ஆளுகிற திமுக அரசை முழுமையாக வன்மையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கண்மையாக கண்டிக்கிறோம் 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 என்பது அவங்க நடவடிக்கை என்ன பண்ணுறது அவங்க அவங்க கடமையை அவங்க செய்கிறாங்க இருந்தாலும் வேலை எட்டு பிரசர்ன்ற ஒரு நிலையில அவங்க எங்க எந்த செயல்பட வருகிற ஆட்களை பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நாலு பேர் மூன்று பேர் ஒன்றுக்கு ஒன்னாவே அதுக்கு ஏற்ப காவல்துறை பேன ஏற்றி அரசு பண்றாங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் சொன்னாங்க நாங்களா இருந்த ஐம்பதாயிரம் மேல இந்த மருத்துவமனையை காடிலே தந்துட்டாங்க இது அரசாங்கத்துக்கு தெரிவிக்க அந்த பொதுமக்கள் வந்தாங்க ஆர்ப்பாட்டம் அவர்களையும் அரசு பண்றாங்க கட்சிக்காரன அரசு நியாயம் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற பொதுமக்களையும் அரசு அவளவையும் திமுக ஆட்சி பொதுவான ஆட்சி என்பதை எடப்பாடி हा <laughs> बाबा